ஹலோ ஹலுஸ் அனைவருக்கு வணக்கம் குரோதி தமிழ்ப்புத்தாண்டு பலன் வாக்கிய சனியால் முப்பது ஆண்டுகளுக்கு பின் அதிர்ஷ்டமடையப் போகிறீர்கள் மிதன் ராசிக்காரர்கள் நீங்கள் மங்களகரமான குரோதி புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பிறக்கப் போகிறது சித்திரை மாதத்தில் குரு பகவான் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபராசிக்கு இடப்பேர்ச்சி அடைபோகிறார் சனி பகவான் கும்பராசியில் பயணம் செய்கிறார் அதிசார சனியால் குரோதி ஆண்டில் ராகு சனி சர்க்கை ஏற்படப் போகிறது மிதன் ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் குரோதி ஆண்டில் என்ன மாற்றங்கள் ஏற்படப் போகிறது என்று பார்க்கலாம் ஆம் புதன் பகவானை ராசதியாக கொண்ட ராசிக்காரர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு அதிரடி மாற்றங்களை தரப்புகிறது குரோதி தமிழ் புத்தாண்டில் சித்திரை மாதத்திலேயே குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து விரேயஸ்தானத்துக்கு இடப்பெயர்ச்சி அடைந்து பன்னெண்டாம் வீட்டில் பயணம் செய்யப் போகிறார் சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆண்டு முழுவதும் பயணம் செய்கிறார் இதில் கிரகங்களின் மாற்றம் ராகு பகவான் ராசிக்கு பத்தாம் வீட்டிலும் கேது பகவான் ராசிக்கு நான்காம் வீட்டிலும் ஆண்டு முழுவதும் பயணம் செய்வார்கள் சனி பகவான் ஆண்டின் இறுதியில் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார் பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்துக்கு சனி இடம் மாறுவார் ஆண்டு கிரகங்களின் பயணம் சனி கூட்ட குருபவானின் உருபவானின் பார்வை போன்றவையால் நிர்மலா சில்பந்தர்களுக்கு விரோதி தமிழ் புத்தாண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போகிறது இதில் உருபவான் சித்திரை மாதத்தில் இடப்பயிற்சி அடைகிறார் மே ஒன்னாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார் குருவினால் உங்களுக்கு விரயம் அதிகரிக்கும் சுப விரயமாக மாற்றுங்கள் மருத்துவ செலவுகளுக்கு பண விரயம் அதிகம் ஏற்படும் விண் செலவுகள் செய்ய வேண்டாம் குரு அமர்கிற இடம் விரயஸ்தானத்தில் என்பதால் நல்லது இல்லை என்பது பொதுபலனாக இருந்தாலும் மின்ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி நன்மைதான் செய்யும் ஆம் குரு உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்துக்கு அதிபதி அதாவது கேந்திராதி எப்போதும் கெட வேண்டும் உங்கள் ராசிக்கு குரு கெட்டவன் எனவே பண்டாம் வீட்டில் அமரப்போகும் குரு யோகத்தை கொடுப்பார் உடல்நலத்தில் இருந்த பிரச்சனை அனைத்தும் குணமாகும் நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருந்த வழக்கு சமரசம் ஏற்படும் அல்லது வெற்றியை கொடுக்கும் குடும்பத்தில் குதகுலம் உண்டாகும் மனக்குழப்பம் நீங்கும் வாடகை வீட்டில் வசித்தவர்கள் சொந்த வீடு வாங்கும் அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்துவார் இதனால் வரை கடன் தொல்லை இருந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் கடன் பிரச்சனை நீங்கும் மாணவர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை தரப்போகிறது கல்வி கற்பதில் இருந்த தடைகள் நீங்கும் மீண்டும் புதிய உத்தியோகத்துடன் கல்வி கேட்பீர்கள் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள் வெளிநாடு வேலை நிகழ்ச்சிகளுக்கு காத்திருப்பவர்கள் விமான பயணத்துக்கு தயாராக வேண்டிய காலம் குருவின் பார்வை பண்டாம் இருந்து நான்கு ஆறு எட்டாம் வீடுகள் மீது விடுகிறது சொத்து சுகம் சேர்க்கை ஏற்படும் வீடு வண்டி வாங்கலாம் இது சுபவிரய செலவு என்பதால் பிரச்சனை இல்லை ஆறாம் வீடு ருணரோக சத்துருஸ்தானம் என்பதால் ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடனை அடைக்கலாம் வாட்டி வதைத்த நோய்கள் தீரும் ஆயில் அதிகரிக்கும் அவமானங்கள் நீங்கும் பெண்களாக இருந்தால் தோஷங்கள் நீங்கும் தாலிபாக்கியம் அதிகரிக்கும் இதில் முக்கியமாக அத்தமச்சனியால் கடந்த சில ஆண்டு காலமாகவே பணப்பிரச்சனை கடன் பிரச்சினையில் சிக்கித் தவித்து வந்த உங்களுடைய பொருளாதார நிலைமை சீரடையப் போகிறது பணத்தை கேட்டு நெருக்கடி கொடுத்தவர்கள் இனி உங்களை புரிந்து கொள்வார்கள் கடன் பிரச்சனையால் சில தற்கொலை வரை சென்று மீண்டிருப்பீர்கள் பாகிஸ்தானத்தில் பயணம் செய்வதால் கஷ்டங்களில் இருந்து கடன் பிரச்சனையில் இருந்து விடுதலை பெறப் போகிறீர்கள் இதில் முக்கியமாக குரோதி ஆண்டு முதல் உங்களுக்கு பொற்காலம் ஆரம்பமாகிறது பாகிஸ்தானி நிறைய பதவி உயர்வை தேடித்தரப்போகிறார் கடந்த காலங்களில் வேலை இழந்தவர்களுக்கு இனி நல்ல வேலை கிடைக்கப் போகிறது வருமானம் அதிகரிக்கும் பொருளாதார வளம் அதிகரிக்கும் தடைப்பட்ட சுப காரியங்கள் இனி மலமளவென நடக்கப் போகிறது திருமணம் கைகூடி வரும் திருமணம் முடிந்து குழந்தைக்காய் காத்திருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கைகூடி வரும் பள்ளி மாணவர்களுக்கு இனி பாடங்கள் புரியும் படித்து முடித்துவிட்டு வேலைக்காய் காத்திருப்பொருளுக்கு நல்ல வேலை கிடைக்கும் ஏற்கனவே பத்தில் ராகு நான்காம் வீட்டில் கேது சஞ்சரிக்கிறார் பத்தாம் இடம் தொழில்தானம் கீர்த்தி செல்வாக்கு அந்தஸ்தானத்தில் ராகு வருவதால் தொழிலாளி முதலாளி ஆகலாம் நினைத்த மாதிரி வேலைவாய்ப்பு அமையலாம் நல்ல சம்பளம் வசதி வாய்ப்புகளை அதிகரிப்பார் ராகுபகவான் வேலையில் இதுநாள் வரை இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் மிகப்பெரிய வெற்றிகள் கைக்குடி வரப்போகிறது கோடிக்கணக்கில் பணம் வரப்போகிறது குடும்பத்தில் அமைதியும் சாந்தமும் நிலவும் கணவன் அன்பு அதிகரிக்கும் பணவரவு அதிகம் உண்டு குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் வீடு வாகன வசதி பெருகும் வீண் அலைச்சல்கள் நீங்கும் இனி திட்டமிட்டு எதையும் செய்வீர்கள் வியாபாரத்தில் புதிய வெற்றிகளை கையாண்டு வருமானத்தை அதிகரிப்பீர்கள் திறமையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் எழுத்து திறமையும் வார திறமையும் அதிகரிக்கும் விழாழ்க்கிழமையன்று குருபகவானுக்கு நெய்தீபம் ஏற்றி வழிபட நன்மைகள் அனைத்தும் நடைபெறும் செல்வசழி போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும் செல்வசழி போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள் துணிகள் சிதறி கிடக்க கூடாது நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனிப்பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம் நமது வீட்டுக்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும் அப்படி இருந்தால் செல்வம் சேரத் எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும் அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும் ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை மாட்டேன் நாசமா போச்சு முடியாது விளங்காது இது மாதிரியான அவச்சொல்லை எப்போதுமே பேசக்கூடாது குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவது முற்றிலும் மாலை மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசி விட்டுவிட வேண்டும் அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபமேற்றிட வேண்டும் அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும் ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர்ச்செத்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கொடிசொரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து குளிக்கும் போதும் நிர்வாணமாக நிர்வாணமாக இருக்கக்கூடாது அப்படி இருந்தாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் ஆனோ பெண்ணோ சுய குளிக்கும்போதும்பதும்பம் செய்யாமல் இருப்பதும் அவசியம் அடிக்கடி சுய இன்பம் செய்பவர்களின் இருந்து செல்வ தரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வெளியேறிவிட்டு அவளின் மூத்த சகோதரியான மூதையை வந்து விடுவார் எக்காரணம் கொண்டும் தம்பதியர் இரவில் வெட்ட வெளியில் உறவு கொள்ளக்கூடாது அப்படி செய்தால் யாராவது ஒருவரை சூட்சம சக்திகள் பிடிக்கும் அதன் விளைவாக இருவரில் யாராவது ஒருவர் அளவற்ற காமவெறி அடைந்து விடுவார் குடும்பங்கள் நாசமடைவதற்கான முதல் காரணம் இதுதான் ஒருபோதும் வீட்டில் பெண்கள் அழக்கூடாது அவர்கள் அழுதால் வீட்டில் செல்வ வளம் தங்காது கரடமுடான ராக் இசை முதலான மேற்குத்திய இசையை வீட்டில் அதிகமான ஆட்களுடன் ஒலுக்கி வைப்பதாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் மெல்லிய இசை சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி கர்நாடக இசையாக இருந்தாலும் சரி மனதத்துவ இசையாக இருந்தாலும் சரி அடிக்கடி ஒலுக்கி செய்வதன் மூலம் செல்வ வளம் நம்மை தேடி வரும் மூன்று நாட்களுக்கு மேல் வீட்டில் குப்பையை மேல் அடிக்கடி அணிந்தாலும் பணவரவு குறைந்துவிடும் என்பது அனுபவ உண்மை தினமும் வீட்டில் சொர்ண அகர்ஷ்ண பைரவர் படத்தை வைத்து பின்வருமாறு வழிபாடு செய்து வருவதால் நமது நீண்டகால கடன்கள் தீர்ந்துவிடும் வரக்கடன் வசூலாகும் பணம் மிச்சமாகும் அதே சமயம் அசையும் சாப்பிடுவதை அடியோடு கைவிட வேண்டும் என இல்லை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போன்ற சிவனுக்கு முருகனுக்கு வேண்டிய கிழமைகளில் சாப்பிடாமல் இருப்பது நல்லது ஒரு எலுமிச்சை பழத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நயம் குங்குமத்தால் ஸ்வஸ்திக் சக்கரம் எழுதி திருவிளக்கு பாதத்தில் வைத்து வணங்கலாம் ஒவ்வொரு வாரமும் ஒரு எலுமிச்ச பழம் வைத்து வணங்கிய பின் தனியாக எடுத்து வைக்கவும் ஒரு வருடம் ஆனதும் ஏதாவது ஒரு ஆற்றில் மொத்தமாக போட்டு பன்னெண்டு ரூபாய் நாணயங்களை தச்சினையாக ஜலம் ஓடும் ஆற்றில் போடவும் இதனாலும் செல்வ வளம் தன ஆகர்ஷணம் உண்டாகும் இதுவும் செய்ய முடியாதவர்கள் மாப்பொடி மஞ்சள் பொடி கொண்டு கோலம் போடலாம் வெள்ளிக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்குள் ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு ஆறு மொந்தன் பழம் கொடுத்து கொண்டே வரலாம் இதனாலும் நம்முடைய பணக்கஷ்டம் தீரும் வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கெல்கன் போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும் வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும் வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும் ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர் எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும் நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்து தரவும் பின் மஞ்சள் குங்குமம் தரவும் இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும் அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது தலைக்கு எண்ணெய் தரக்கூடாது பூஜை காலை பொழுதில் செய்யக்கூடாது பிதிர்களை மட்டும் வழிபட பணம் வரும் வீட்டில் விளக்கேற்றியவுடன் பால் தயிர் குடிநீர் உப்பு ஊசி நூல் இவைகள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது பொதுவாக இறைபக்தியில் இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும் பணவரவு அதிகரிக்கும் வெள்ளிக்கிழமை சுக்கர உரையில் மொச்சை சுண்டக்கடலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும் தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்பழக்கம் அதிகரிக்கும் அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் பன்னெண்டு மணி அரவாணைக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும் யாரோ ஒருவர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றில் சுக்கிரன் நீசம் பணம் பெற நமக்கு பசுவின் கோமியத்தில் வீட்டில் தெளிக்கவும் நாற்பத்தஞ்சு நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும் முழு பாசி பருப்பை வெள்ளம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை மறுநாள் பரவிக்கி பசுவிற்கு அளித்திடவும் இதனை தொடர்ந்து செய்து வர பணத்தடை நீங்கும் பெண்கள் எழுதுகையில் வெள்ளி முதரம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும் பசும்பாலை சுக்கர ஓலையில் மரத்துக்கு ஊற்றவும் இருபத்தி நாள் வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும் பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலையில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும் பணப்பிரச்சனை அடியோடு தீரும் தினசரி குளிக்கும் முன் பசுந்தயரை உடன் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விளக்கும் குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும் தரித்திரம் விளக்கும் ஆந்தி கால் பத்து கேரட் வாங்கி பணப்பெட்டியில் வைக்க பணம் ஆகஸ்ட் வடகிழக்கு பகுதியில் கிணறு மரம் அந்த வீட்டில் வீட்டில் ஏற்படும் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தட்டில் பயத்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் ஐஸ்வர்ய தூபப்பொடியுடன் துளர்ச்சி பொடியும் சேர்த்து அவரது தன உரையில் தூவம் செல்வம் குவியும் சுக்கர உரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்லும் சேரும் சுத்தமான நீரில் வாசன திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்லும் சேரும் சுக்கர மொச்சை மொச்சைப்பயிர் வாங்கிட செல்லும் சேரும் பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகும் வயதான சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்களுடன் வளையல் மருதானியை சேர்த்து தானம் செய்திட அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிட்டும் மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழில் தாபனத்திலும் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும் ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் ஆகணமாகும் தங்கநகை அணிந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும் தனாகிருஷ்ண தைலத்தால் விளக்கு ஏற்றிட செலுவலம் நிலையாக தங்கும் சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்துக்கு செலவிட அதனை போல் ஐந்து மடங்கு நம்மிடம் வந்து சேரும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அணிந்து வர பணம் வரும் அமாவா சேர்ந்து முன்னோர்கள் இறந்த ததி இவைகளின் முன்னோர்களை வேண்டி தானம் செய்ய நம் செய்த அளவின் மடங்குகள் பல மடங்கு சேர்ந்து பணம் வரும் ஆந்தை வழிபட பணம் கிடைக்கும் ஓடும் வெள்ளை குதிரை படம் அடிக்கடி பார்க்க பணம் வரும் தட்சிணாமூர்த்தி மூலிகை பசுவின் பிரஷ்டி தனம் தரும் திருமணமான பெண்கள் ஒரே இரவில் ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும் ஒரு காலில் இரண்டு மூன்று அணியக்கூடாது அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவனின் வளர்ச்சி உடல் வருமானம் பாதிப்படையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இந்த ஆண்டு துவக்கத்தில் விற்ற இலக்கம் என்பதால் கடல் சந்த பகுதியில் நல்ல மழை பெய்யும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதனுடன் சுக்கரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றம் உண்டாகும் சனியுடன் செவ்வாய் இணைவது பெரும் இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும் மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும் எட்டாம் இடத்தில் சந்திரன் அமர்வது பணப்புழக்கம் குறையும் தொழிலில் சில கூட்டுத்தொழில் மந்தநிலை நீடிக்கும் லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும் அந்நிய செலவானிகள் அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும் இந்த ஆண்டு வெள்ளம் பெருகும் நீர்நிலைகளில் வீடு இருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பு தரும் மீன்வளம் நன்கு இருக்கும் விவசாயம் மழை பொய்த்து கேடும் அதிக மழை பெய்தும் அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும் தொழிற்தாபகங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும் காதல் திருமணம்